வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி த்ரீடி எக்ஸு வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல்ல வந்து தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கூட்டாக போய் அந்த பெல்லைக்கான உருளத்தில் எழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்வண்ட்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க இரண்டு உணர்கள்லாம் புக் இருக்குதுங்க ஒரிஜினல் தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட ஜேசிபி எக்ஸ் வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் வச்சுலேயும் கொடுத்துக்குறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கல் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய தொடர்பு நேர்ந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்கள் வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க அதே போல் பார்த்திங்கன்னா இந்த வண்டி வந்து டைமிங்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க டைமிங்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு வந்திங்கனாவே இன்ஜின் கீ கிரவுன் லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்திங்கனாவே பின்னு புஸு தேய்மானம் குறைவாகி இடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சொக்காய் இருந்ததுனால் ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வாயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடை நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்திங்கனாவே இன்னர் திரட்டு அவுட் திரட்டு இரண்டுமே ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்டு இரண்டுமே ஜாம் ஆகிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பேப்பருமே வந்து இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க இந்த ஜேசிபி த்ரீஎக்ஸ் வண்டியினுடைய முன்னாடி பக்கெட்டு டீத்து டோ எல்லாமே நல்ல தரமான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டில் வெள்ளுக்குற கெதுமையாக இருக்காதுங்க முன்னாடி பூம்லையும் வெள்ளுக்குற கெதுமையாக இருக்காதுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புதுசு நல்ல இருக்குங்க முன்னாடி பூமியுடைய பின்னு புதுசு நல நிலையில் இருக்குங்க வண்டியினுடைய அண்ட் கேரேஜு பாடி கேபின் எல்லாமே பக்கா பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க பேக் பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க பேக் பைக்கெட்டுடைய பெண் புஸ்துன்னு நல்ல நிலையில் இருக்குதுங்க பேக் பூம்னுடைய பெண்ணு புஸ்து நல்ல நிலையில் தான் இருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாம் எடுக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்சம் தான் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்காரன் நெரு சென்று பேசும்போது கட்டாயம்மாவே அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கார்டத்தா இருக்குதுங்க தேவைப்படும் ஜேசிபி கார்டு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் லோன் வசதி வேணாலும் செய்து கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காருங்க தேவைப்படுவீங்க இந்த வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவுகள் சந்திப்போம்